ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம happy life சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லைஃப்பில் கோஇன்சிடென்ட்டாவா இல்லை பிரபஞ்சம் நமக்காக அந்த விஷயத்தை தருதா இல்லை நமக்கான சொல்யூஷனா என்ன ஏது அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களுடைய லைஃப்பில் இந்த மாதிரி மிராக்கல்ஸ் நடந்திருக்கா? இந்த மாதிரி இது வந்து ஒரு பெரிய அப்படியே ஒரு ஆச்சரியம் அதிசயத்தக்க விஷயம் அப்படின்றது இல்லாட்டியும் என்னுடைய மைண்டில் நான் என்ன வேணும் அப்படின்னு நினைக்கிறேன், என்னுடைய மைண்டில் நான் எங்கேயோ ஒரு ஓரத்தில் நினைக்கிறேனா இல்லை விடாமல் அதே விஷயத்தை நான் நினச்சிக்கிட்டே இருக்கும்போது இப்போ என்னுடைய லைஃப்பில் அப்பப்போ அந்த மாதிரி நடக்கும் நிறைய விஷயங்கள். அதை அப்பப்போ நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ உனக்கு வந்து எனக்கு இந்த விஷயத்த கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் அப்படின்னு கண்டிப்பாக தோணுச்சு. என்ன அப்படின்னா, ரீசன்ட் டேஸில் எனக்கு வந்து ஃபேமிலியில் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்த நான் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த விஷயத்துக்கு என்னுடைய மைண்டில் விடாமல் நான் குழப்பிக்கிட்டே இருக்கேன், என்னடா என்னடா என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ இந்த மாதிரியான தாட் விடாமல் வந்துட்டே இருக்கும்போது நான் லைப்ரரி போகிறேன், ஓகேவா. ஸோ நான் லைப்ரரி போகும்போது இன்னைக்கு தான், ஓகேவா. ஸோ நான் இன்னைக்கு போகும்போது ஒரு புக்கு எடுத்து பார்க்குறேன், புத்தியை தீட்டு புதுமையை காட்டு அப்படின்னு சொல்லி. ஸோ அதில் வந்து என்ன போட்டிருந்தது அப்படின்னா, இதுவரை நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்ததாகவே இருக்கட்டும், எதிர்காலம் சுவையாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கை முறையை சிறிது மாற்றிக்கொள்ளுங்கள், உங்களை நீங்களே தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள், திருப்பி கொடுக்காத கடனாக இருந்தால் அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க. அண்ட் then ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, நல்ல நண்பரிடம் நட்பு ஏற்கனவே சிதைந்திருந்தால் அதை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அண்ட் then லைஃப்பில் நான் வந்து சொல்லிட்டே இருந்தேன் இல்லையா, ஸோ அந்த விஷயத்துக்கு ஹஸ்பண்ட்டையோ இல்லை ஒய்ஃப்டையோ இல்லை உங்களுடைய பேரண்ட்ஸ் ஆர் உங்களுடைய சகோதரர்கள் ஆர் சகோதரி யார்கிட்டயாவது சண்டை போட்டிருந்தீங்க அப்படின்னா பெருந்தன்மையோடு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள், மன்னிக்கும் குணத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள், அது உங்களுக்கு நிரந்தர ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆடம்பரத்தோடு வெள்ளி விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதை விட அடக்கமாக அகல் விளக்கு ஏற்றி வழிபடுவதைத்தான் ஆண்டவன் வரவேற்கிறார் அப்படின்னு இதை பார்த்த உடனேயுமே ஆ என்னடா இது, நம்ம நம் நம்மளுடைய மைண்டு வந்து அதவே தான் நினச்சிட்டு இருந்தது, அதவே சிந்திச்சுட்டே இருக்கும்போது இப்படி ஒரு விஷயம் வந்ததே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு இதை எடுத்துட்டேன். அண்ட் then இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் நாவல் படிக்கலாம். எப்பவும் வந்து ஒரு நாவல் ஏதாவது ஒரு ரெண்டு இந்த மாதிரி தத்துவம் இல்லை ஓஷோ புத்தகங்கள், அப்புறம் வேறு ஏதாவது பொதுவான ஜென்ரலான விஷயங்கள், அந்த மாதிரி கடவுள் சம்மந்தமாக, கடவுள் சம்மந்தமாக மீன்ஸ் பிரபஞ்சம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு தத்துவ விஷயங்கள் ரெண்டு புத்தகம் எடுப்பேன். இப்போ நாவலில் என்ன அப்படின்னா, ஆலமர விழுச் விருட்சம் போல நம்மளுடைய லைஃப் வந்து இருக்கணும், குழந்தைகள் அப்புறம் பேரம்பேத்திகள் எடுத்து அந்த மாதிரி நம்மளுடைய சர்க்கிள் ரிலேஷன் நம்மளுடைய ஃபேமிலி அப்படின்றது விரிவாகணும் அப்படின்ற அந்த தாட் அது வந்து எனக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. அதுவும் கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக அது நடக்கும், அதுவும் பிரபஞ்சத்தின் மூலிமா கண்டிப்பாக நடக்கும். ஸோ அந் அதற்கான ஒரு புத்தகம் அதுவும் வந்து என்ன அப்படின்னா, இது ரிவ்யூவில் வந்து இந்த புத்தகம் பேரே வந்து நான் எப்பவுமே ஆலமரம் பார்க்கும்போது இந்த ஆலமரம் விருட்சம் போல் நம்மளுடைய லைஃப் இருக்கணும், அப்படியே பறந்து விரிஞ்சு இருக்கணும், நண்பர்கள் அப்புறம் உறவுகள் நம்மளுடைய குழந்தை அப்புறம் பேரன் பேத்தி எடுக்கிறது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், சகோதரர்கள், அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ இந்த புத்தகத்தின் பேரே என்ன அப்படின்னா ஆலமரம் அப்படின்னு தான் இருந்தது. அதுக்கப்புறம் இதில் வந்து பின்னாடி ஒருத்தவங்க வந்து எழுதியிருந்தாங்க, இந்த புத்தகத்தை வந்து லைப்ரரியிலேருந்து எடுத்த புத்தகம் தான். பட் இதில் வந்து எழுதியிருக்காங்க பின்னாடி, மிக மிக நன்று, படித்து முடித்தவுடன் மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் அளித்தது, மிகவும் நன்றாக இருந்தது அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு புத்தகமுமே வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது universe எனக்காக கொடுத்த ஆன்சர் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இதற்கு முன்னாடி நான் நானே கடவுள் புத்தகம் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன்ல, ஸோ அந்த புத்தகத்தில் எக்ஸாக்ட்லி மீன் that நான் வந்து அப்படி மீன் பண்ணல, ஓகேவா, நான் தான் கடவுள் அப்படின்னு மீன் பண்ணல. அந்த பிரபஞ்சம், பேருண்மை, கருணை, காருண்யம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த விஷயத்த வந்து என் மைண்டு வந்து தேடிக்கிட்டே இருந்தது. என்ன கடவு உங்களை வந்து என்ன பிரபஞ்சம் உங்ககிட்ட என்ன சொல்ல வருது, நீங்கள் எப்படி வாழணும், உங்களோட இறப்புக்கு அப்புறம் என்ன, அந்த மாதிரியான தாட் உங்கள் மைண்டில் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி என்னுடைய மைண்ட் இருந்தது, ஓகேவா. அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த நானே கடவுள் புத்தகம் எனக்கு கிடைச்சிது அந்த லைப்ரரியில. இதுக்கு முன்னாடி போனப்போ அந்த நானே கடவுள், நான் என்ன மைண்ட் செட் எக்ஸாக்ட் மைண்டில் இருந்தனோ அது அப்படியே அந்த ரிவ்யூவில் அது எப்படியே எழுதியிருந்தது. இப்போ நான் படிச்சு காமிச்சேன் இல்லையா முன்னாடி, அந்த மாதிரி எழுதியிருந்தது. ஸோ I hope இதெல்லாம் வந்து பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குற சிக்னல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளுடைய ஈகோ, மீன் கவலை, அப்புறம் மன வலி, இது எல்லாத்தையும் விட்டு நாம் வாழ்றதுக்கு இந்த மாதிரி பிரபஞ்சம் அப்பப்போ ஒரு சைன் காட்டுது அப்படின்னு நினைக்கிறேன். I hope இதெல்லாமே வந்து எனக்கான அந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, எனக்கு காட்டக்கூடிய அந்த விஷயங்களுக்கு நன்றி. இப்போல்லாம் வந்து அந்த கிராட்டிடியூட் அப்படின்றது அந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்றது வந்து நான் ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் இயர் கன்ஃபார்மாக ஒரு ஒன் இயர் அப்படின்றது அந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்றத நான் வந்து எப்போவுமே மைண்டில் நினச்சிட்டே இருக்கேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி உங்களுடைய மைண்டுக்கு இந்த மாதிரி கோஇன்சிடெண்ட்டாக அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதாவது சைன் காட்டியிருக்கா அப்படின்றத வந்து தயவு செய்து ப்ளீஸ் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வியூவர்ஸ்லேயே அந்த மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்றத கேட்கும்போது என்ன மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பேருக்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். That means நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்த ஏதாவது ஒரு செயலை நம்மளுக்கு காட்டுது அப்படிங்கும்போது ஓகே நம்ம லைஃப்பை வந்து ஹோப்ஃபுல்லாக கொண்டு போகலாம் அப்படின்றது. அண்ட் then இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த நானே கடவுள் புத்தகம் சொன்னேன் இல்லையா, ஸோ அதனுடைய நோட்ஸ் வந்து கண்டிப்பாக நான் போடுறேன். ஒரு மொத்தமாக வந்து அது ஒரு டூ ஹண்ட்ரட் பேஜ் கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். அது மொத்தமாக என்னுடைய டைரியில் நோட்ஸாக வந்து நோட் பண்ணி வச்சிருக்கேன். இம்பார்ட்டன்ட் நோட்ஸாக ஒரு டுவெண்ட்டி பேஜ் கிட்ட நோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதை வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அது வந்து கேளுங்க. இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்றுமே புரியல, குழப்பமா இருக்கும். என்னடா சொல்ல வர்றாங்க, நம்ம தான் பிரபஞ்சமா, பிரபஞ்சம் தான் நம்ம தான் நம்ம அப்படின்னா உடனே நான் அதை ஃபுல்லாக புரிஞ்சுக்கிட்டேன், ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிட்டேன், அப்படியே பெரிய யோகி ஆயிட்டேன்னு சொல்ல முடியாது. மெது மெதுவாக அப்படியே ஒவ்வொரு கடியா ஒவ்வொரு காலாக ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் பிரபஞ்சத்தில் வந்து அதுலேயும் போட்டிருந்தது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம தேடுற விஷயத்த வந்து கோஇன்சிடெண்ட்டாக அதற்கான சொல்யூஷன் கிடைக்குது அப்படின்னா அந்த பிரபஞ்சம் நம்மளுக்கான சைன் காட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க.
அது பிரபஞ்சமாகட்டும் இல்லை கடவுளாகட்டும், நீங்கள் நம்பக்கூடிய எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் நம்பக்கூடிய பிரபஞ்சமாக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் இயற்கையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நம்ம எல்லாரும் நமக்கு நல்ல விஷயங்கள் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை அந்த இயற்கை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே கொடுக்கும், கொடுக்கணும் அப்படின்றத நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.